வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் சித்தர் மச்சமுனியை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம் ஏற்கனவே கோரக்கர் சித்தர் பற்றி நம் பதிவு போட்டிருப்போம். அந்த அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த பதிவு, அதாவது மச்சமுனிவர் பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் மிகவும் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம் கோரக்கர் சித்தரை உருவாக்கினவரே நம் மச்சமுனி தான். சரி, இப்போது அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது திருப்பரங்குன்றத்தில் அவர் இன்றமும் மீன் வடிவத்தில் அந்த சுனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பது ஐதீகம். அந்த கோவிலை பற்றியும் நம் கடைசியில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ அவரை பற்றி அறிந்து கொள்வோம். மாதம் ஆடி மாதம், நட்சத்திரம் ரோஹிணி, வருடம் முந்நூறு வருடம் அறுபத்தி ரெண்டு நாட்கள், சமாதி திருப்பரங்குன்றம். அவருக்கு ஏன் மச்சேந்திரர் என்ற பெயர் வந்தது? அதாவது மச்சமுனி, அவருக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. சரி, ஏன் அந்த மாதிரி அந்த பெயர் வந்தது என்பதுன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதையும் நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில் உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது உமாதேவிக்கு உறக்கம் வந்ததால் சிறிது கண்ணயர்ந்தாள். ஆயினும் சிவபெருமான் தனது உபதேசத்தை தொடர்ந்தார். சிவபெருமான் உரைத்து கொண்டிருந்த தாரக மந்திரத்தை ஒரு மீன் வயிற்றிலிருந்த மீன் குஞ்சு ஒன்று கேட்டு மனித வடிவாகி வெளிவந்தது. அக்குழந்தையை கண்ட சிவபெருமான் அதற்கு மச்சேந்திரன் என்று பெயரிட்டு சிறந்த சித்தராகி ஞானத்தை பரப்புமாறு அருள் புரிந்தார். மச்சேந்திரன் தவம் செய்து சிறந்த சித்தரானார். ஒரு நாள் இவர் ஒரு ஊரிற்கு சென்றிருந்த பொழுது இவரை ஒரு பெண் கண்டு பிச்சையிட்டாள். ஆயினும் அவள் முகத்தில் சோகம் இருந்தது. மனக்குறையோடு பிச்சையிட்டு அவளை நோக்கி, உனக்குற்ற துன்பம் யாது என மச்சேந்திரர் கேட்க, அவளோ மகப்பேறு இல்லாமல் வருந்துவதை தெரிவித்தாள். மச்சேந்திரர் அவள் மீது இரக்கம் கொண்டு சிறிது திருநீற்றை அளித்தார். இதனை நீ உட்கொண்டால் மக்கட்பேர் அடைவாய் என்று கூறிவிட்டு சென்றார். திருநீறு பெற்றவள் அந்த திருநீற்றினை உடனே உட்கொள்ளவில்லை. தான் திருநீறு பெற்ற செய்தியை பக்கத்து வீட்டுக்காரரிடம் கூறினாள். அவள், உனக்கு விபூதி கொடுத்தவர் போலி துறவியாக இருந்தாலும் இருக்கலாம். உன்னை மயக்கி அடைவதற்காக இந்த விபூதியை கொடுத்து இருக்கலாம். ஆகவே நீ அந்த விபூதியை உட்கொள்ளாதே என்று சொன்னாள்.
இதனால் அச்சமடைந்த அந்த பெண் தான் பெற்ற திருநீற்றை அடுப்பில் போட்டுவிட்டாள். சில ஆண்டுகள் சென்றன. திருநீறு அளித்த ப மச்சேந்திரர் மறுபடியும் அவ்வூருக்கு வந்தார். தான் முன்பு பிள்ளை பேற்றிற்காக திருநீறு அளித்த பெண் வீட்டிற்கு சென்று அப்பெண்மணியை, உன்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், அவனை அழைப்பாயாக என்று கூறினார். பக்கத்து வீட்டுக்காரியின் பேச்சை கேட்டு அவர் அன்புடன் அளித்த விபூதியை உண்ணாமல் அடுப்பில் போட்டுவிட்டு இப்பொழுது மகனில்லாமல் வருந்தும் நிலையை கூறி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். அவளது நிலைக்கு இறங்கிய மச்சேந்திரர், சரி, அந்த விபூதியை எங்கே கொட்டினாய் என்று கேட்டார். அவளும் அந்த விபூதியிலிருந்து அடுப்பு சாம்பலை வழக்கமாக கொட்டும் குப்பை பட்டறையில் கொட்டினேன் என்று கூறி அச்சாம்பலை கொட்டப்பட்டிருந்த குப்பை பட்டறையை காட்டினாள். மச்சேந்திரர் குப்பை பட்டறையிடம் போய் கோரக்கா என்று கூப்பிட்டார். குப்பை பட்டறையிலிருந்து ஏன் என்னும் ஒலி உண்டாயிற்று. மச்சேந்திரர் அங்கிருந்தவர்களிடம் குப்பையை அகற்றுமாறு கூறி அகற்றச் செய்தார். அதிலிருந்து குழந்தை ஒன்று சித்தர் திருநீறு கொடுத்த காலம் முதல் இருக்க வேண்டிய வளர்ச்சியோடு வெளிப்பட்டது. சித்தர் அக்குழந்தையை பெண்ணிடம் கொடுத்தார். ஆனால் அச்சிறுவனோ தாயிடம் இருக்க பிடிக்காமல் மச்சநாதரே பின்தொடர்ந்து சென்று தானும் ஒரு பெரிய சித்தனாகி குருவை மிஞ்சிய சீடனாக விளங்கினான். இவ்வாறு அவருடைய வரலாறு இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது. நம்ம கோரக்கர் சித்தர் வரலாறு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் அவரை பற்றி, கோரக்கர் எந்த அளவிற்கு மச்சமுனி சித்தர் கூடவே அவர் இருந்து அவர் எந்த அளவுக்கு அவருடைய குருவுடைய பக்தியோடு அவர் இருந்தார் என்பதை நம் அந்த கோரக்கர் சித்தர் வரலாறு கேட்கும்போதும் நமக்கு நிறைய தெரியும் மச்சமுனி பற்றி. அதற்கு அடுத்தது இவர் எழுதின நூல்களை பற்றி நம் அறிந்து கொண்டு, திருப்பரங்குன்றத்தில் தான் அவர் அந்த அங்கே தான் சமாதி அடைந்தார். அதற்கு அடுத்தது இன்றமும் அவர் அந்த சுனையில் வந்து மச்சமுனி, அதாவது மீன் உருவத்தில் வந்து அவர் அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பது ஐதீகம். அதை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போது அவர் எழுதின பாடல்களை பற்றி தெரிந்து கொண்டு அந்த கோவிலை பற்றியும் அந்த சுனையை பற்றியும் நம்ம அறிந்து கொண்டு பதிவை நம் நிறைவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? மச்சமுனி கடைக்காண்டம் எட்நூறு, மச்சமுனி கலைஞானம் எட்நூறு, மச்சமுனி நிகண்டு நானூறு, மச்சமுனி மூப்பு தீட்சை எட் எண்பது, மச்சமுனி திராவகம் எட்நூறு, மச்சமுனி வைத்தியம் எட்நூறு, மச்சமுனி பெருநூல் காவியம் எட்நூறு, மச்சமுனி சரக்கு வைப்பு எட்நூறு, மச்சமுனி வாகரம் எட்நூறு, மச்சமுனி யோகம் எட்நூறு, மச்சமுனி திருமந்திரம் எட்நூறு, மச்சமுனி வேதாந்தம் எட்நூறு, மச்சமுனி ஞானம் எட்நூறு, மச்சமுனி குருநூல் எட்நூறு, மச்சமுனி தீட்சவிதி நூறு, மச்சமுனி தண்டகம் நூறு, மச்சமுனி ஞான தீட்சை ஐம்பது, மச்சமுனி தூல சூக்கமம் காரண ஞானம் முப்பது, மச்சமுனி சூத்திரம் இருபத்தி ஒன்று. இவருடைய நூல்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்நூறு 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 என்பதே வந்து கொண்டு இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இவருடைய இவர் வந்து சமாதி அடைஞ்சது எதுன்னு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றத்தில். அதை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். இப்பதிவு பார்க்குற நீங்கள் எல்லாருமே புண்ணியம் பண்ணவங்க தான். ஏன்னு சொல்கிறேன்னா, சித்தர்கள் வரலாறு கேட்பதும் சரி, படிப்பதும் சரி, மற்றவர்கள் சொல்வதை அறிந்து கொள்வதும் சரி, சாதாரணமாக எல்லாராலையும் இதை அறிந்து கொள்ள முடியாதான். ஏன்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றால் மட்டும்தான் நமக்கு இந்த பதிவோ இல்லாட்டி அவரை பற்றி ஒரு புக்கோ நம்ம தெரிந்து கொள்ள முடியுமா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அனைவருமே எப்படியாப்பட்டவங்கன்னா சித்தர்களுடைய இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் தானே. சித்தன் அழைத்தால்தான் சித்தனை பற்றிய அருள் அலைகளை உணர முடியும். என்னத்தான் மனம் விரும்பி வலுக்கட்டாயமாகச் சென்றாலும் சித்தன் அழைக்கவில்லை எனில் சித்தரின் தரிசனம் கிடைக்காது. அதிகாலை நேரம், ஒரு கனவு. அதில் ஒரு பெரிய மரம், அதன் அருகே ஒரு மூலிகை செடி, அருகே ஒரு பெரிய மலைப்பாறை, அதில் அழகிய சித்தர் உருவம் படமாக மிக அழகாக வரையப்பட்டுள்ளது. சித்தரின் பெயர் தெரியவில்லை. அருகிலே இருக்கும் மூலிகை அற்புதமான நறுமணம் கமழ்கிறது. சட்டென எழுந்துவிட்டோம். இன்று ஏதோ ஒரு சித்தரின் அல்லது மகானின் தரிசனம் கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் தெரிந்தது. ஏதேனும் ஒரு கோவிலுக்கு செல்லலாம் என முடிவெடுத்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்ல ஆயத்தமாகி கிட்டத்தட்ட ஒரு மாலை பொழுது. அன்று சஷ்டி ஆரம்பம். இன்று முதல் நாள். ஆதலால் இதோ இங்கே தெரிகிறதே சரவண பொய்கை, அங்கே குளித்து முருகனை தரிசித்து காப்பு கட்டி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் என்றனர். மெதுவாக கடந்து மேலே செல்ல ஆயத்தமானோம். மலை எங்கும் அதிக அளவில் பாறைகள் தென்பட்டாலும் ஆங்காங்கே இருக்கும் செடி கொடிகள், மரங்கள், பச்சை பசேலென வளர்ந்த புற்கள் மிக அழகாக பார்க்கவே இருந்தது. நகர எல்லையில் மாசு காற்றை சுவாசித்துவிட்டு இதோ இங்கே வீசும் மூலிகை கலந்த காற்றை சுவாசிக்கும் போதே வித்தியாசம் உணர முடிகிறது.
தெல்லிய மெல்லிய அடர்வு, லேசான மாசற்ற காற்று, நன்கு இழுத்து சுவாசிப்பதே ஒரு சுகம்தானே. ஆரோக்கியமான மனசும் லேசாகிறது. என்னத்தான் படியேறி மேல் செல்வது கடினமாக இருந்தாலும் இந்த தென்றல், ஆரோக்கியமான காற்று எல்லாத்தையுமே மிக சுலபமாக்கி ஆகிவிட்டது. ஒரு வழியாக மேலே வந்து காசி விஸ்வநாதர் தரிசனமும் கூட்டமே இல்லை. இங்கே அருகிலே ஒரு சுனை, அந்த சுனையின் அருகிலே ஐயாவின் பக்தர்கள் மீனாக சுனையில் உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ மச்சமுனி ஐயாவை காண பல பேர் இருந்திருந்தார்கள். அப்பொழுது அங்கு சென்றவர்கள் எல்லாம் மச்சமுனியை பார்ப்பதற்காக அங்கே காத்திருப்பார்களாம். அப்போது சில சில பேருக்கு தரிசனமே கிடைக்காதுங்களாம். அப்போது ஒருத்தவங்க போயிருக்காங்க. அவங்க வீடியோ எடுக்கிறதுக்காக போனாங்க. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்காக அனுமதி கிடைக்காதான். அப்படி இருந்தும் போய் பார்த்துருக்காங்க. ஒரு மணி நேரம் பார்த்துருக்காங்க. அப்பயும் வந்து அங்கே தரிசனமே அவருக்கு வந்து கிடைக்கவே காணோம். அந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, அந்த சுனையில் கருப்பு மீன்கள் நிறைய இருக்குங்களாம். ஒரே ஒரு மீன் மட்டும் வெள்ளை கலரில் இருக்குங்களாம். அதுதான் நம் மச்சமுனி அந்த சுனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதனுடைய இதுவே அவரை தான் நம்ம சொல்கிறாங்க எல்லாரும். அப்போது ஒருத்தர் பார்த்துட்டே இருந்திருக்காங்க, வரவே காணோம். அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்துன்ட்டு, அது இல்லாமல் அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கும் அனுமதி கிடையாது. அப்படி இருந்தும் அவங்க வந்துட்டுருக்காங்க அப்படி என்பதை நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு அதற்கடுத்தது இன்னொருத்தவங்க போயிருக்காங்க. இதே போல் வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அதே ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துருந்துருக்காங்க. கடைசி வரைக்கும் வரவே இல்லைங்களாம். அப்போது அந்த இடத்துலையே உக்காந்து தியானம் பண்ணி மச்ச முனிவருடைய ஸ்லோகங்கள்லாம் படிச்சுட்டு மிக ஆழ்ந்து தியானம் பண்ணியிருக்காங்க. உங்களை எப்படியாவது நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும் போகோன்ட்டு அங்கேயே உக்காந்து தியானம் பண்ணி மந்திரங்கள் சொல்ல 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 சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஒரு மணி நேரம் ஆயிருக்கு, ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு, அப்பயும் வர காணோம். அவங்கள விடாமல் அந்த ஸ்லோகங்கள் சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமாக தியானம் பண்ணி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. மானசீகமாக சித்தர்கள் எந்த வடிவிலும் வருவாங்க இல்லைங்களா? அப்போது உக்காந்துட்டு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த வீடியோவும் நமக்கு காமிச்சாங்க. அப்போது எல்லா மீன்கள் நடுவில் வெள்ளை கலரில் மேலே வந்து தரிசனம் கிடச்சிச்சு. இதுதாங்க மச்ச முனிவர். இன்னமும் அந்த திருப்பரங்குன்றத்தில் சுனையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. நீங்கள் யாருன்னா நீங்கள் கண்டிப்பாக போயிருப்பீங்க, போவீங்க. இந்த சுனையில் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு அப்போ என்ன பண்ணுங்களா, தயிர் பாக்கெட் விற்குங்களாம். அது தயிரோ வேறு ஏதாவது கூட பிஸ்கெட்டு எதுனா வாங்கிட்டு போயிட்டு அங்கே போட்டு உங்களுக்கு அந்த அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் அந்த தரிசனம் பார்ப்பீங்க. நானும் போய் பார்க்குறேன். நானும் போய் இன்னும் பார்க்கல, வீடியோவில் பார்த்தது தான். இதுதான் முதல் முறையை இவர் வந்து உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக மச்சமுனிவர் சித்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. எப்படியாவது நம்மளும் போய் பார்க்கணுன்ட்டு நானும் நினச்சிட்ருக்கேன். நீங்கள் அனைவரும் போய் பாருங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த சுனையை போய் பாருங்கள். மச்சமுனிவருடைய தரிசனம் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை தெரிந்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட்டில் பதிவிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.